இந்தியாவுக்கு எதிராக வெளிநாட்டிலிருந்து கருத்து சொல்வது, அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வரும்பொழுது அவர்களை வந்து அலோவ் பண்ணுறதில்ல. இது வந்து பல நாடுகள் பண்ணக்கூடிய விஷயந்தான். அது இந்தியாவும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒருத்தர் வந்து இங்கிலாந்துலேருந்து ஒருத்தர் வந்திருக்கார். அவர் வந்து லண்டனில் இருக்கக்கூடிய வெஸ்ட்மினிஸ்டர் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் வந்து பொலிட்டிக்கல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவங்க பேர் வந்து நிதாஷா கவுல்னு சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க வந்து தொடர்ந்து வந்து இந்தியாவுக்கு எதிராக வந்து தன்னோட சமூக வலைத்தளங்களை வந்து தொடர்ந்து கருத்துக்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த ஆர்டிகல் 376 காஷ்மீரை பற்றி பேசுவது, காஷ்மீரில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஆதரவாக அவங்களோட பயங்கரவாதங்கள் ஆயுதங்களை தூக்கி போராடுது தொடர்பான கருத்துக்களை வந்து பல்வேறு விதமாக ஆதரவாக பதிவு செஞ்சுருக்காங்க. இது தொடர்பாக வந்து பல்வேறு நிலைகளில் கண்டனம் இந்தியா தெரிவித்து கொண்டு வந்திருந்திருக்கு. இந்நிலையில் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நபரை தான் என்ன பண்ணியிருக்காங்க வந்து கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரஸ் அரசு அவர் வந்து 2 நாள் செமினாருக்கு அவங்களுக்கு அழைத்திருக்காங்க. அழைத்து வந்ததுனால என்ன பண்ணிருக்காங்க, அவர் வந்து பெங்களூர் இதுப்படும்போது நம்ம இமிகிரேஷன் அதிகாரிகள் உங்களை அலோவ் பண்ண முடியாது, இது இந்தியாவுக்கு எதிராக கருத்து கூறுவதனால இவர் வந்து திருப்பி அனுப்பப்படுகிறார் அப்படின்னு சொல்லும்போது இது தொடர்பாக வந்து காங்கிரஸ் அரசு அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, கூட்டாட்சி சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு இருக்காங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குமா பாஜக என்ன சொல்லியிருக்கேன், நாங்கள் தேச நலனை மட்டுமே நாங்கள் சிந்திக்கிறவர்களை உயர்வாக நினைக்கிறோம், காங்கிரஸ் பிரிவினைவாதிகளை வந்து நாட்டிற்கு அழைத்து வருவதை பெரிதாக நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
காஷ்மீர் பிரிவினைவாதத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த ஆளை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இந்தியாவில் வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிற்கு எதிரான பல கருத்துக்களையும் கூறக்கூடியவர், அப்படியே கூடிய ஒரு ஆளை நீங்கள் கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு வந்து செமினாரில் வந்து கலந்துக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு ஒரு முதல்வர் அப்படின்னா அந்த மாநிலம் எந்த அளவுக்கு சீரழிந்திருக்கும் என்றது பாருங்கள். என்ன லட்சணத்தில் இவங்க வந்து ஆட்சி பண்ணுறாங்கன்ட்டு. ஏற்கனவே வந்து நம்ம சித்தராமையா அரசு வந்ததிலிருந்து கர்நாடக மாநிலத்தில் என்னென்ன கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். இப்போ கூட என்ன சொன்னாங்க, கோவில்களுக்கெல்லாம் 10% வந்து ஜிசியா வரி விதித்ததை கூட நம்ம பார்க்கலாம் லேட்டஸ்ட்டாக. அதுக்கு முன்னாடி பட்ஜெட்டில் வந்து எத்தனை கோடி ரூபாய் வந்து இன்றைக்கி வந்து இந்த வக்ஃப் போர்டுகளை பாதுகாப்பதற்காகவும் அந்த சொத்துக்களை பாதுகாக்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ கோடி ரூபாய்களை அலோகேட் பண்ணாங்கங்கிறத பார்க்குறோம். அது ஸ்காலர்ஷிப்புக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த அரசாங்கம் வந்ததிலிருந்தே கூட இது போன்ற வந்து அதாவது சிறுபான்மையினர்களுடைய ஓட்டுக்காக இந்த அளவுக்கு இன்றைக்கி போயிருக்காங்கன்னா நம்ம நாட்டையே வந்து காட்டி கொடுக்குற ஒரு ஆளுக்கு, நம்ம நாட்டையே வந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு ஆளுக்கு, அவர்களுக்கு இன்றைக்கி சிவப்பு கம்பளத்தை விரித்திருக்கிறது இந்த மாநிலம். அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு சம்பவம் உலகத்திலேயே வந்து எங்கேயுமே நடக்காது. இப்போ கூட இஸ்ரேலில் வந்து நம்ம பார்க்கணும். இஸ்ரேலில் இருந்தார்கள் ஆளும் கட்சி இருக்குது, எதிர்கட்சி இருக்கிற சூழ்நிலையில் இஸ்ரேலில் வந்து ஹமாஸ் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தின உடனே அந்த இஸ்ரேலினுடைய எதிர்கட்சி வந்து ஆளும் கட்சிக்கு நாங்கள் முழு சப்போர்ட் பண்ணுவோம், முழுமையாக ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஒழிக்காத வரை நம்ம அடங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்காக எங்களுடைய முழு இதையும் நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டையும் நாங்கள் தருவோம் அப்படின்னாங்க.
இதுதான் வந்து ஒரு எதிர்கட்சிக்கு அழகே தவிர, எதிர்கட்சிங்கிறது எதிரி கட்சியாக மாறி இந்த நாட்டையே காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யக்கூடாது. ஆனால் இன்றைக்கி காங்கிரஸ் வந்து அந்த வேலையை தான் செய்கிறது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ மோடியை அதாவது இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த போக்கில் போய், ஆனால் அதை வைத்துக்கொண்டு இந்த நாட்டையே அவமானப்படுத்தி இந்த நாட்டிற்கு உள்ள முன்னேற்ற விஷயங்களை எல்லாத்தையும் பின்னடைய செய்யக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கி காங்கிரஸ் செய்து வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாக தான் நம்ம இதை பார்க்க வேண்டும் இன்றைக்கி சித்தராமையா செய்திருக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, எங்கேருந்தோ ஒரு வந்த அந்த மாதிரி தொடர்ந்து இந்த கருத்துக்களை வந்து எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் வந்து அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து நீங்கள் ஒரு மாநாடு நடத்த வேணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? இன்னும் சொல்லப்போனால் இப்போ இவர்களை வந்து தடுத்து நிறுத்தியதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கள் வந்து ஏற்கனவே இவருடைய ஆர்டிக்கல் எல்லாத்துலேயும் இவங்க வந்து இந்த மாதிரி ஏற்கனவே காஷ்மீர் பிரிவினைவாதத்தை ஆதரித்தும், காஷ்மீரில் நடக்கக்கூடிய அந்த அதாவது பண்டிட்டுகள் வந்து காஷ்மீர் பண்டிட்டுகள் ஜினோசைட் செய்யப்பட்டார்கள் என்ற விஷயமே வந்து பொய் என்று பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் எல்லாம் சரி என்ற போக்கில் கட்டுரை எழுதியவர், அப்படிப்பட்டவர் இன்னைக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சதுனால இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு என்ன பண்ணியிருக்கு, இந்த மாதிரி ஆட்களை இந்த மாநில அரசு கூப்பிட்டு வச்சு நடத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆனால் இது இன்னைக்கு உள்ள மீடியாக்களை எப்படி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, தமிழகத்திலையும் சரி எப்படி பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்னா, அவர் ஏதோ RSSக்கு எதிராக கருத்து கூறிவிட்டார், அதனால இந்த மத்திய அரசு அவரை உடனடியாக டிபோர்ட் பண்ணிவிட்டது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், இவைகள் தான் உண்மையிலேயே நடந்தக்கூடிய விஷயங்கள். அப்போ எப்படி இன்றைக்கி இந்த மீடியாக்கள் எல்லாம் விலை போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், இந்த ஹிந்து பத்திரிகை என் ராம் அவர்கள், அவர் வந்து இந்த பிரெஞ்சு பத்திரிகையாளருங்கிற போர்வையில் 2 பேர் இங்கே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமக்கு மிகவும் ரகசியமாக இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட பகுதியில் வந்து அவங்க போய் ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, போயிருக்காங்க. அப்படிப்பட்ட நபர்களை வந்து டீபோர்ட் பண்ணால் இவர் வந்து அவர்களுக்கு ஆதரவாக இவர் வந்து அன்னைக்கு கூட்டம் நடத்தியதையெல்லாம் பார்க்குறோம். அப்போ அன்னைக்கே வந்து இந்த என் ராம் அப்படிங்கிறவர் தண்டிக்கப்பட்டிருந்தார் என்றால் இப்போ இன்றைக்கி இது மாதிரியான பிரச்சனைகள் வந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி ஊடகவியலாளர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு இம்யூனிட்டி வச்சுட்டு எந்த விதமான எவ்வளோ எப்படி வேணால் தேச துரோக விஷயங்களை செய்யலாம் என்கிற போர்வையில் இன்றைக்கி இது போன்ற பல பத்திரிகையாளர்கள் இன்றைக்கி இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இன்றைக்கி இந்த அம்மா எப்படி வந்தது?
அப்போ இப்படி வந்து இன்றைக்கி இந்த நாட்டை வந்து ஏதாவது ஒரு வகையில் இந்த நாடை வந்து முன்னேற விடாமல் தடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல வழிகளிலும் இன்றைக்கி பல இடத்துலேருந்தும் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதில் ஒரு அங்கமாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். நாம் இதே தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ அதாவது இந்த எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன் ஏற்கனவே கூட நம்ம இந்த ஒரு செய்தியை நம்ம இங்கே பண்ணோம். அதாவது சைனாவினுடைய ஊடுருவல் இந்த மாதிரியான பெரிய பெரிய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லாம் இருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த மாதிரியான மிகுந்த பெரிய பெரிய ப்ரொஃபஸர்ஸ், அவங்க பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ், இந்த அவர்கள் மத்தியில் வந்து இவர்கள் ஒரு ப்ரொபகேண்டாவை வைத்து இப்போ சைனாவிற்கு ஆதரவாக இப்போ நம்ம எழுதக்கூடிய வெளிநாட்டு பேப்பர்கள், அதாவது ரிசர்ச் பேப்பர்ஸ், அந்த ரிசர்ச் பேப்பர்ஸ் காலங்கள் வந்து இந்த சில இதில் வரணுங்கிறதுக்காக அவர்களை வந்து விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள். இவர்களும் விலை போயிருக்கிறார்கள். பலர்து இந்த மாதிரி இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துடணும் அப்படின்னு சொன்னால் இந்த அருந்ததி ராய், அமர்த்தியா சென், இவங்களெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இவங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அப்போ அந்த மாதிரியான ஆட்களை எல்லாத்தையும் இவர்கள் வந்து வைத்து கொண்டு நாட்டிற்கு எதிராக இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி வந்து மத்திய அரசு சரியான நேரத்தில் இந்த அம்மாவனுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறதை பார்த்து இன்றைக்கி அவர்களை திருப்பி அனுப்பியிருக்கார்கள். ஆனால் இன்றைக்கி திருப்பி அனுப்பியதோடு மட்டும் இது வந்து நின்றுவிடக்கூடாது. இவங்களுடைய OCI card என்பது ரத்து செய்யப்பட வேண்டும். ஏன்னா அந்த OCI card வச்சு தானே இவங்க வந்து எப்போ வேணால் இங்கே வந்துட்டு போகலாம், எந்த ஒரு செக்கிங் எதுவும் இல்லாமல் இவங்க எப்போ வேணால் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த OCI card என்பது ரத்து செய்யப்பட வேண்டும். அப்போ இந்த மாதிரியான தண்டனைகள் அதிக அளவில் கொடுக்கும் பொழுது தான் இப்படிப்பட்ட ஊடுருவல்களுக்கு அது பயம் வரும். ஊடுருவல்காரர்களுக்கு எதிரி நாடுகளும் இதை வைத்து பயன்படுத்தாமல் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை என்பது உருவாகும். இது முதல், ஏன்னா இன்னைக்கு முதல் படியாக இன்றைக்கி வந்து மத்திய அரசு, ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் யார் எது எப்படின்னா நம்ம நாட்டுக்குள்ளே வந்து என்ன கருத்துக்கள் வேணால் சொல்லிட்டு போகிறது அப்படின்றத ஒரு இதாக வச்சுருந்தாங்க. ஏன்னா இவங்க தப்பிக்கிறதுக்கு அடுத்த இங்கே பேசிட்டு இந்த மாதிரியான கருத்துக்களை பேசியிருக்கிறார்கள்னு இவர்களை நீங்கள் கைது செய்யறதுக்குள்ளே அவங்க வேறு ஒரு நாட்டில் போய் அவங்க இருந்துருவாங்க. இப்போ ஜாகிர் நாயக் எடுத்துப்போம், மலேசியாவில் போய் அங்கேருந்து அவரை அரெஸ்ட் செய்ய முடியாது, அந்த மாதிரியான ஒரு. அப்போ இந்த மாதிரி இன்றைக்கி இந்த மாதிரி இங்கே வந்து என்ன பேசியிருப்பார்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் இங்கே எல்லாம் தேவையான கருத்துக்களை எல்லாம் இங்கே பேசிவிட்டு அப்போ இங்கேருந்து வந்து அங்கே போய் இது பண்ணிடுறது. அப்போ இப்படி வந்து இன்றைக்கி இந்த விஷயம் அதான் ஏற்கனவே முன்னாடி செய்தியில் சொன்ன மாதிரி எப்படி இதுவெல்லாம் பிரிவினைவாதத்துக்கு தூண்டப்படுகிறது. அப்போ இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் வந்து பேசுவதற்கு நம்ம அனுமதிக்கிறது போது தான் இப்போ காலிஸ்தான் பிரிவினை பயம், அது பயங்கரம். இப்போ அது கனடாவிலேருந்து ஆப்ரேட் ஆகுது, இங்கே இல்லை, கனடாவிலேருந்து இங்கே ஆப்ரேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை விட்டு வைத்ததனுடைய விளைவு தான் இன்றைக்கி இவ்வளவு பெரிய பயங்கரமாக அது போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கி பாருங்களேன், தமிழ்நாட்டில் கூட வெளிநாட்டு வாழ் தமிழர்களால் பல வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் இன்னைக்கு இது போன்ற கருத்துக்களை உடையவர்களாக மாறி இருக்கிறார்கள். இப்போ அவர்கள் மூலமாக இங்கே வந்து இந்த கருத்துக்கள் இங்கே வரும் பொழுது அங்கும் ஒரு பிரிவினைவாத கருத்துக்கள் பேசப்படுகின்றன, செய்யப்படுகின்றன. இப்போ இது இந்த மாதிரியான மனோநிலை கொண்டவர்களை கண்டறிந்து நம் நாட்டுக்குள் ஊடுருவி வருவதை தடை செய்ய வேண்டும். ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் தொடர்ந்து இது போன்ற தேச துரோக விஷயங்களையே செய்து வருகிறது. அப்போ இந்த மாதிரியான தேச துரோக விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்புகளை வந்து நம்ம கண்டறிந்து அவர்களை எல்லாம் தடை செய்யும் பொழுது அவர்களுக்கு ஆதரவாக அவர்களுக்கு இங்கே வந்து காலூண்டுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யக்கூடிய இந்த கட்சி தடை செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? அதனால் காங்கிரஸ் கட்சியுமே தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்கிற நிலையை காங்கிரஸ் என்று அடைந்து வருகிறது என்பதையும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.